Hello and a warm welcome to today's uh, topic. I'm Doctor Sheikh Sulaiman. I'm a consultant physician and diabetologist. Okay. Today I'll be talking about the burning issue about the stray dogs and the Supreme Court judgment. I'm not going to go into the politics, but Supreme Court என்ன உச்சநீதிமன்றம் ஆஹ், என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முதல்ல வந்து என்ன சொன்னாங்கன்னா, அந்த ஆல் the stray tax ரோட்டில் தெரு தெருநாய்க்களை கொண்டு போய் ஸ்டெர்லைஸ் பண்ணிட்டு vaccinate பண்ணிட்டு அதுக்குன்னு உள்ள ஒரு ஸ்பேஸில் அதுக்குன்னு ஒரு டெசிக்னேட்டட் பிளேஸில் வச்சிருக்கணும், தெருவில் திருப்பி வந்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஜட்மெண்ட் பாஸ் பண்ணாங்க. அதுக்கு வந்து அந்த அனிமல் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்ட் எல்லாம் they appealed and they modified the now the Supreme Court has modified the uh, judgment saying that uh, these uh, தெருநாய்களை வந்து ஸ்டெர்லைஸ் பண்ணி vaccinate பண்ணி எங்கே பிடிச்சாங்களோ அங்கே போய் விடலாம். ஆனால் dogs with aggressive behaviour, rabid dogs, வெறி நாய்க்களை வந்து வெளியே விட போகிறதில்ல. அவங்க வந்து அஹ், அதுக்குன்னு தனி டெசிக்னேட்டட் ஹவுசிங் அலோகேட்டட் பிளேஸில் அந்த நாய்க்களை நாய் நாய்களை வச்சுருப்பாங்க. Secondly, you cannot feed stray dogs இந்த ஸ்ட்ரீட். தெருவில் வந்து நாய்க்களுக்கு வந்து உணவளிக்க கூடாதுன்னு ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. அதுக்குன்னு தனி இடத்த அலோகேட் பண்ணணும். அந்த இடத்துல வச்சு வச்சு மட்டும்தான் ஃபீட் பண்ணணும்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க. இது வந்து வ- ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு ஆர்டர். அண்ட் தேர்ட்லி, ஒரு நேஷ்னல் அனிமல் பாலிசியும் கொண்டு வரணும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ் சொல்லியிருக்காங்க. ஃபைனலி, வெரி இம்பார்ட்டன்ட்லி, இந்த அனிமல் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்ட்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுங்க so that they can have a corpus fund for the welfare of these dogs. Leave the politics alone and நம்ம வந்து we are worried about human life. நம்ம பார்க்குறோம், even recently we've seen so many videos of uh, stray dogs biting small சின்ன குழந்தைகள் எல்லாம் கடிக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இந்த டாக்ஸோட பிஹேவியர் பார்த்தீங்கன்னா, தனியாக இருக்கும்போது ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுது. ஒரு குரூப்பாக சேர்ந்துட்டுச்சுன்னா it it behaves like wild animals. குழந்தைங்களை பிடிச்சி இழுத்துட்டு போகிறது. ரீசென்ட்லி ஒரு around fifty year old man was also bitten to death. கடிச்சு கொதறி கொன் இறந்து போயிட்டார் அவர். ஸோ நம்ம வந்து we are worried about human lives. So what should we do? நம்ம என்ன செய்யணும்? ஒரு நாய் கடிச்சிடுச்சுன்னா நாம் என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி மட்டும் இப்போ பேசலாம். So first first and foremost என்ன பண்ணணும்னா, இது இந்த ரேபீஸ்ன்றது வந்து ஒரு நோய் வந்துடுச்சுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உயிரிழக்க நேரிடும். இந்த Rabies எதனால வரும்னா நாய்க்கடினால வரும். நாய் வந்து ஓப்பன் வூண்டு, திறந்த புண்ணுல வந்து நா அது நாக்கால நக்கிற உமிழ்நீர் படுறதுனால வரலாம். நம்ம நாக்கு கண்ணுல படுறதுனால வரலாம். Ninety nine percent of rabies is because of dog bites. இது தவிர வைல்டு அனிமல்ஸ், பேட்ஸு, ஸ்கங்க்ஸ் இந்த மாதிரி அனிமல்ஸ்னாலையும் இந்த ரேபீஸ் வரலாம். In twenty twenty four in Tamil Nadu நாலு லட்சத்தி எழுவத்தொம்போதாயிரம் நாய்க்கடி ரிப்போர்ட் ஆகி ரிப்போர்ட் பண்ணப்பட்டிருக்கு. இல்லை நாற்பது ரேபீஸ் டெத் இருக்கு. So forty deaths because of rabies. This is very uh, it's, this, this is a, uh, what uh, very conservative estimate because all cases are not reported. So இது வந்து hundred percent fatal, but the good news is நம்ம தடுப்பூசி போட்டோம்னா நூறு சதவீதம் இதை இந்த நோயை தவிர்த்துக்கலாம். என்ன செய்யணும்? ஒரு நாய் கடிச்சிடுச்சு, நம்ம ரோட்ல போறோம், ஒரு நாய் நம்மளுக்கு கடிச்சிடுச்சு, இம்மீடியட்டா அந்த இடத்த வந்து நல்ல ஓடுற தண்ணியில பைப்பை திறந்து விட்டு ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்ல சோப் போட்டு வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணாலே, சோப் வாட்டரை வச்சு வாஷ் பண்ணாலே அந்த அந்த ரேபீஸ் கிருமி வைரஸ் வந்து அந்த வூண்ட்ல இருந்து போயிடும். ரெண்டாவது, பீட்டாடைன் மாதிரி ஆயின்மெண்ட் அப்ளை பண்ணலாம். அந்த மஞ்சள் வைக்கிறது, சூடு வைக்கிறது, பச்சை இலை கட்டுறது, கட்டு போடுறது, இதெல்லாம் வந்து நம்ம செய்யக்கூடாது. We should not follow any native treatment. அது பண்ணாதீங்க. ஓப்பனாக தான் இருக்கணும் வூண்டு. கட்டு கட்டினீங்கன்னா அந்த அந்த கிருமி வந்து உள்ளே போயிடும். ரெண்டாவது என்ன பண்ணணும்? டிடி போடணும். மூணாவது ஆன்டி Rabies வேக்சின் போடணும். இந்த ஆன்டி Rabies வேக்சின் வந்து it is available in all government hospitals, primary health centers and private hospitals. நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி எங்கேயாவது போய் முதல் நாளே போட்டுருங்க. அதாவது ஜீரோ டோஸ்ன்னு சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் டே it self, கடிப்பட்ட நாள் அன்னைக்கே ஊசி போடணும். Third day, seventh day, fourteenth and twenty eighth day, அஞ்சு டோஸ் போடணும். ரொம்ப அதிகமான காயம் இருந்ததுன்னா, கடிப்பட்ட காயம் இருந்ததுன்னா அதுக்கு ரேபீஸ் இம்யூனோகுளோபுலின் ஒன்று போடுவாங்க. அது அந்த காயத்தை சுற்றி போட்டுட்டு மிச்சம் இருக்கிறது வந்து க கையிலையோ கையில் போடுவாங்க. ஸோ இது இதுதான் ரேபீஸ் உண்டான ட்ரீட்மெண்ட். நாய் வளர்க்குறவங்க வந்து அதுக்கு உண்டான தடுப்பூசியை போடணும். இப்போ வந்து வீட்டு நாய் கடிச்சிருக்கு, தெருநாய் இல்லை, அதுக்கு ஊசி போடணுமா வேணாமானா கண்டிப்பாக ஊசி போடணும். அதோட இம்யூன் ஸ்டேட்டஸ் நமக்கு தெரியாது. அது அதுக்கு அந்த தடுப்பூசி இன்னும் அது உடம்புல வேலை செய்யுதா, அந்த நாய் உடம்புல ரேபீஸ் இருக்குதா இல்லையான்றது நமக்கு தெரியாது. அது ஆராயக்கூடாது. நாய் எந்த நாய், தெருநாயாக இருந்தாலும் சரி, வீட்டில் வளர்க்குற நாயாக இருந்தாலும் சரி, கடிச்சிடுச்சுன்னா இம்மீடியட்டாக நம்ம போயிட்டு தடுப்பூசி போடணும். So immunize yourself and save human lives. Okay.